இன்னொரு நல்ல விஷயம் இப்போ ஒன்று எப்படின்னா, இடையில கொஞ்சம் ப்ரொடியூசருக்கெலாம் தயாரிப்பாளருக்கெலாம் முதல் நாள் ரெண்டு மூணு நாளில் இந்த ரிவ்யூஸ் பா வெற்றியை பாதிக்குதோ, முதல் ரெண்டு மூணு நாளில் உள்ள விமர்சனங்கள் வெற்றியை பாதிக்குதோ அப்படின்னு சொன்ன பயம் வந்துச்சு அவங்களுக்கு. ஏன்னா நிறைய ஃபஸ்ட் நாளே ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லி அது ஒரு படத்தை இமேஜை உடைக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த பயத்தில் அவங்களும் கோர்ட்டுக்கு போனாங்க. இப்போ நீதிமன்றம் ஒன்று சொல்லியிருக்கு, ஒரு நல்ல வார்த்தை சொல்லிச்சு. ஒரு படத்துக்கு நல்ல விமர்சனத்தை சொல்லும்போது நீ ஏற்றுக்கிற உங்களுக்கு அதே ஆட்கள் வந்து படத்தை விமர்சனம் உங்களுக்கு எதிராக இருக்கும்போது ஏன் உங்களுக்கு ஏற்றுக்கிற மனப்பான்மை இல்லை அப்படின்ட்டு சரியான கேள்வி தான். விமர்சனங்கிறது நல்லதையும் ஏற்றுக்கணும், கெட்டதையும் ஏற்றுக்கணும். ஆனால் அதே சமயத்தில் விமர்சனங்கள் நாகரிகமாக இருக்கணும், விமர்சனம் ஆரோக்கியமாக இருக்கணும், விமர்சனம் நேர்மையாக இருக்கணும். தர்மத்துக்கும் தர்மத்தில் வந்து எதிர்மறை தர்மம் நேர்மறை தர்மமும் இல்லை, தர்மம் தர்மம் தான். அதில் எதிர்மறையாக இருந்துச்சுன்னா அது அதர்மம். அது மாதிரி விமர்சனம் வந்து ஒரு தர்மத்துக்கு ஈக்குவல், நீதிக்கு ஈக்குவல், நியாயத்துக்கு ஈக்குவல். அது விமர்சனம் தான். விமர்சனத்தில் வந்து அது தர்மம் மட்டும் விமர்சனம், அது அது நேர்மையாக இருக்கணும், நேர்மையாக தான் விமர்சனம். அப்போ விமர்சனம் வந்து நிறையும் சொல்லணும், குறையும் சொல்லணும். அதுதான் இப்போ நான் ஒரு படம் எடுத்து என்னோடய படத்தை நிறைய குறை சொன்னா தான் நான் அந்த குறையெல்லாம் மைண்டில் ஏற்றிக்கிட்டு அடுத்த படத்துக்கு நான் வந்து சரி பண்ண முடியும். அப்போ விமர்சனம் வந்து ஒரு இயக்குனரை அவர் அவர் குறைய உணர்ந்து அடுத்த படத்தை சரி செய்யணும். அடுத்த படத்தில் அடுத்த படத்தை அந்த குறையெல்லாம் சரி செய்கிற அளவுக்கு தான் விமர்சனம் இருக்கணும். அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நீங்கள் எல்லாரும் சூ சூப்பர் லெவல் படம் வேறு லெவல், இந்த படத்தை ஈக்குவ ஈக்குவலே இல்லை அப்படிலாம் சொல்லணுங்க அவசியம் இல்லை. நல்லதையும் சொல்லுங்கள், குறையும் சுட்டி காட்டுங்க. அதே நேரத்தில் நீ நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, விமர்சனம் அவதூறாக இருந்தால் நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதிகமாக ஏன்னா இன்றைக்கி என்ன சொன்னால், இன்றைக்கி ஆரோக்கியம் ஃபஸ்ட்டு ஒரு காலத்தில் பத்திரிகை விமர்சனம் பார்த்தோம். ஆ அந்த உடன் குமுதம் பத்திரிகை விமர்சனம் பார்த்தோம். அதை போய் மீடியாக்கள் விமர்சனம் பார்த்தோம். அப்போ ஒரு பத்திரிகை விமர்சனம் பார்த்துட்டு மக்கள் படத்துக்கு போனாங்க. ஒரு மீடியாவில் சொல்கிற விமர்சனத்தை பார்த்து மக்கள் படத்துக்கு போனாங்க. இப்போ என்னென்னா மக்களை விமர்சனம் ஆகிட்டாங்க. இன்றைக்கி பத்திரிகை மீடியாக்களை மீறி ஆடியன்ஸே விமர்சனம் சூடாக சுட சுட தோசை சுட சுட்டு கொடுக்குற மாதிரி தேட்டர் வாசலே சு சுட்டு கொடுத்துறான். நம்ம மக்களுக்கு தான் படம் எடுக்கிறோம். அப்போ மக்களுக்காக நம்ம அவங்க விமர்சனம் தாங்கிக்கணும். அதே நேரத்தில் மக்களுக்கும் கொஞ்சம் நாகரிகமாக இப்போ கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, எதுக்கு இது அவதூறுன்னு சொல்லுன்னா, நாகரிகமில்லாத விமர்சனங்கள் அவதூறு. அப்போ விமர்சனம் பண்ணுங்க, அது ஒரு நாகரிகமாக பண்ணுங்க. அதான் இன்றைக்கி வேண்டிக்கிறது.